தலையூர் அரண்மனை வாசல்ல ரத வண்டி வந்து நின்றதும் அதுவரையில மாந்தியப்பனுடைய திட்டம் குறித்து சிந்தித்து கொண்டே மௌனமாயிருந்த காளி மன்னன் மாந்தியப்பனுடைய தோளை குலுக்கி, மாந்தி, உன் யோசனை ஏற்கப்பட்டது. பராக்கிரமா, இந்த காரியத்திலாவது நீ வெற்றி பெறுவாயல்லவா அப்படின்னு வினயமா கேட்டுக்கொண்டே கீழே இறங்குனான். தன்னுடைய திட்டத்தை தலையூர் மன்னன் ஏற்றுக்கொண்டதால மாந்தியப்பனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. பராக்கிரமனும் மன்னனுக்கு முன்னாடி தலை தாழ்த்தி, எப்படியும் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு உறுதி கூறி நின்றான். அரண்மனை காவலர்கள், துணை தளகர்த்தர்கள் மற்றும் பிரதானியர் பணிந்து வரவேற்க சிந்தனை தேக்கிய முகத்துடனே காளி மன்னன் தன்னுடைய ஆலோசனை மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு வெள்ளியாலான ஆசனம் ஒன்றுல அமர்ந்தா. பயணம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டுக்கிட்டே செல்லாத்தா கவுண்டர் அவனுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். மன்னன் வருகைக்காக காத்திருந்தவன் போல அரண்மனை காவலன் ஒருவன் அவனுக்கு முன்னாடி முதுகு வளைய குனிந்து வணங்கிவிட்டு முத்திரையிடப்பட்ட ஓலை ஒன்றை மெத்த மரியாதையோடு நீட்டினான். என்ன இது, யார் அனுப்பியது அப்படின்னு வினவியவாறு காளிமன்னன் ஓலைய கையில வாங்கி அதை பிரிச்சு படிக்குமாறு செல்லாத்தா கவுண்டர் கிட்ட கொடுத்தான். ஓலையை பிரித்து பார்த்த செல்லாத்தா கவுண்டருடைய விழிகள் அகன்று விரிஞ்சுது. உறையூர் மன்னர் அக்களதேவ சோழரிடமிருந்து வந்துள்ள ஓலை அப்படின்னு சொன்னாரு செல்லாத்தா கவுண்டர். இந்த விவரத்தை சொல்றப்பவே அவருடைய முகம் வெறுப்பால கருத்து போயிருந்துச்சு. அக்களதேவ சோழ மன்னனுடைய பெயரை கேட்ட உடனே தலையூர் காளிக்கு கண்கள் சிவந்துச்சு, மீசை துடிச்சுது, ஆத்திரத்தால உடல் பதறுச்சு. தன்னுடைய புரவலரான செல்லாத்தா கவுண்டருடைய வளநாட்டை கைப்பற்ற மாயவரோடு படை அனுப்பி தன்னுடைய பகைவர்களான பொன்னர் சங்கருடைய கரத்தை வலுப்படுத்தியவன் உறையூர் சோழன்கிறதுனால அந்த ஓலைக்கு தர வேண்டிய மதிப்பை காளி மன்னன் தரல. அலட்சியமா கேட்டா, அக்களதேவன் என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னு. செல்லாத்தா கவுண்டர் அவனுடைய கேள்விக்கு பதிலா அந்த ஓலையை படிக்க தொடங்கினார். தலையூர் காளி மன்னருக்கு உறையூர் மாமன்னர் அக்களதேவ சோழர் அன்போடு விடுத்திடும் அழைப்பாவது. இந்த வரிகளை படித்துவிட்டு செல்லாத்தா கவுண்டர் கேலியா சிரிச்சுக்கிட்டே, ஓஹோ, இவர் உறையூர் மாமன்னரோ? மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் அல்லவா மாமன்னராக இருக்க முடியும்? இவர் எப்போது மாமன்னரானார் அப்படின்னு கேட்டாரு. அமர்ந்திருந்த காளிமன்னன் எழுந்து நின்று செல்லாத்தா கவுண்டரை பார்த்து, எல்லை காவலாட்சி நடத்துகிற நமது வேட்டுவ குல பங்காளிகள் 18 பேர் ஆளுகிற பகுதிகளை 18 நாடுகள் என்று அழைக்கிறோம். அந்த நாடுகளுக்கு நான் தலைவனாக இருப்பதால் மன்னன் என்ற பட்டம் எனக்கு உண்டல்லவா? அதுபோல என்னை போன்ற ஒன்றிரண்டு சிற்றரசுகளை தன் ஆதிக்கத்தில் வைத்துள்ள உறையூர் சோழன் மாமன்னன் என தன்னை அழைத்துக் கொள்கிறான். அது போகட்டும், என்ன எழுதப்பட்டுள்ளது ஓலையில்? முழுவதையும் படியுங்கள் அப்படின்னு சொன்னபடி மண்டபத்துக்குள்ள உளவிடத் தொடங்கினான்.
குன்றுடையார் மக்கள் பொன்னர் சங்கர் என்னும் இரு இளைஞர்களின் வீரம் பற்றி கேள்வியுற்று மகிழ்ச்சியடைந்தோம். அவர்கள் தீரத்தோடு போராடி அவர்தம் குடும்பத்திற்கு உரிமையுடைய வளநாட்டை கைப்பற்றியிருப்பது எந்த வகையிலும் குற்றமுடைய ஒன்றாக கருத முடியாததாகும். உரிமையை மீட்பதற்கு போரிடுவோர்க்கு உதவிடுவது உறையூர் சோழ அரசின் பொறுப்பு என உணர்ந்த காரணத்தினாலேயே உறையூர் படையை பொன்னர் சங்கருக்கு துணையாக அனுப்பினோம். எமது படையின் துணையோடு அந்த இளைஞர்கள் பெற்றுள்ள வெற்றி போற்றத் தகுந்தது. எனவே அவர்களை வளநாட்டு ஆட்சி காவலர்களாக அங்கீகரிப்பதற்கு உறையூர் அரசு முடிவு செய்துள்ளது. அந்த முடிவினை நிறைவேற்ற நிகழும் ஆவணி 20 ஞாயிற்றுக்கிழமையன்று உறையூர் அரண்மனையில் விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொன்னர் சங்கரை சிறப்பித்து வளநாட்டின் நாட்டுக்காவலாட்சி அங்கீகாரம் வழங்கும் அந்த விழாவுக்கு தங்கள் வருகையும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் நிமித்தமே இந்த அழைப்பு அனுப்பப்படுகிறது. ஓலையை படிச்சு முடிச்ச செல்லாத்தா கவுண்டர் காளி மன்னனுடைய முகத்தை நோக்குனார். தனது உயிரை குடிப்பதற்காகவே பிறந்துள்ள பொன்னர் சங்கருக்கு பக்கபலமாக படை அனுப்பியது மட்டுமல்ல, தனக்கு துரோகம் செய்துவிட்டு போன மாயவரின் வஞ்சக வலையில் வீழ்ந்து விட்டது மட்டுமல்ல, தனது படை வலிமையாலும் செல்வாக்கினாலும் கட்டி காக்கப்பட்ட வளநாட்டு ஆட்சியை அபகரித்த அந்த பொடியன்களை ஆட்சி காவலர்களாகவும் அங்கீகரிக்கப் போகிற செயலுக்கு விழா எடுத்து அந்த விழாவுக்கு தனக்கு அழைப்பையும் அனுப்பி மிகவும் புண்படுத்தி விட்டதா கருதிய காளி மன்னன் கைய தூணுல அறைந்து கர்ஜனை செய்து உருமுனான். நானும் போகப் போவதில்லை. நம்மை சார்ந்த 18 நாட்டு வேட்டுவ குல ஆட்சி காவலர்களையும் உறையூர் விழாவுக்கு போகாமல் தடுத்து விடுகிறேன் அப்படின்னு காளி மன்னன் ஆங்காரமாக கத்தியதை தனக்கு ரொம்பவும் சாதகமா எடுத்துக்கிட்டு செல்லாத்த கவுண்டர் தன்னுடைய வழக்கமான தூபம் போடும் பேச்ச தொடங்கினாரு. ஆமாம், அப்போதுதான் உறையூர் சோழனுக்கும் கொஞ்சம் உரைக்கும். மாயவரை பெரிதாக மதித்து பொன்னர் சங்கருக்கு படையுதவி புரிந்ததால் அல்லவா தலையூரின் நட்பையும் அத்தோடு தலையூரை சார்ந்த 18 நாட்டு தலைவர்களின் நட்பையும் இழக்க வேண்டியதாயிற்று என்ற மனக்கலக்கம் உறையூர்காரனுக்கு இப்போது ஏற்பட்டால்தான் இனி எதிர்காலத்திலாவது ஒழுங்காக இருப்பான். அது மட்டுமல்ல, ஏ அப்பா, தலையூர்காளி எவ்வளவு தன்மானமுள்ள வீரனாக விளங்குகிறான் என்று சோழ நாட்டில் உள்ள குடிமக்கள் அனைவரும் வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் மனதுக்குள்ளாகவாவது புகழ்ந்து பாராட்டுவார்கள். இப்படி செல்லாத்தா கவுண்டர் தலையூர் காளிய வானலாவ போற்றி பேசியே தன்னுடைய செல்வாக்க அந்த அரண்மனையில உயர்த்தி கொண்டிருப்பவர் அப்படிங்கிறத அறியாமலேயே அவர் மீது அபார நம்பிக்கையோடு மதிப்பும் கொண்டிருக்கிற தலையூர் காளி ஆமாம்ங்கிறது மாதிரி தன்னுடைய கொத்து மீசைய தடவிக்கொண்டு புன்னகை புரிந்தா. அத்தோடு விடல செல்லாத்தா கவுண்டர், நாம் விழாவுக்கு போகாமல் இருந்தால் மட்டும் போதாது, அந்த விழாவில் முக்கிய கதாநாயகர்களாக கலந்து கொள்ளப் போகும் பொன்னர் சங்கர் என்னும் பொடி பயல்களை உறையூரில் எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
உறையூர் விழாவில் அவர்களை அவமானப்படுத்துவதா? அது எப்படி முடியும் அப்படின்னு தன்னுடைய புரவலரான கவுண்டரை பார்த்து காளிமன்னன் கேட்டான். உறையூர் கோட்டையின் வாயில் காக்கும் வீரர்களுக்கு தலைமை வீரனாக பணியாற்றி கொண்டிருப்பவன் நமது தளபதி பராக்கிரமனின் தம்பி விக்ரமன் என்பதை மறந்துவிட வேண்டாம். பொன்னர் சங்கரை அவமானப்படுத்தி உறையூர் சோழனுக்கு பகைவர்களாக்க விக்ரமன் மூலம் வழிகாண வேண்டும். அந்த வேலையை பராக்கிரமன் இப்போதே செய்து முடிக்க வேண்டும். வேறொன்றுமில்லை, தம்பி விக்ரமனுக்கு அண்ணனிடமிருந்து ஒரு தகவல் போனாலே போதுமானது அப்படின்னு சொன்ன செல்லாத்தா கவுண்டர் பராக்கிரமனை பரிவோடு நோக்கி, என்ன தளபதியாரே, நான் சொல்வது சரிதானா அப்படின்னு கேட்டாரு. உறையூரில் நமது ஆளாகத்தானே விக்ரமனையே விட்டு வைத்திருக்கிறேன். அதனால் கவலை வேண்டாம். இன்றைக்கே அவனுக்கு செய்தி அனுப்பிவிடுகிறேன் அப்படின்னு பராக்கிரமன் அந்த பணியை முடித்து விட்டது மாதிரியே பதில் சொன்னான். அதுவரையில வாய் திறவாம கவனித்துக் கொண்டிருந்த மாந்தியப்பன், எல்லாமே நன்மைக்குத்தான் நடைபெறுகின்றன அப்படின்னு துள்ளி குதித்து எழுந்தான். அவன் என்ன சொல்ல போறாங்கிறத காளிமன்னன் ஆவலோடு எதிர்பார்த்தான். அருக்காணி தங்கத்தை தூக்கி கொண்டு வர வேண்டும். அவளிடமிருக்கும் மரகத பச்சை மாணிக்க கிளி பற்றிய ரகசிய இடத்தை அறிய வேண்டும். அவளையும் தலையூரின் ராணியாக்கி விட வேண்டும். இப்படியெல்லாம் நான் சொன்னேன் அல்லவா? அதற்கு வசதியாகத்தான் உறையூரில் பொன்னர் சங்கருக்கு விழா நடக்கிறது. மாந்தியப்பா, நீ என்ன சொல்கிறாய்? அருக்காணியை கடத்தி வரும் திட்டத்துக்கும் உறையூரில் பொன்னர் சங்கர் வரவேற்கப்படுவதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இப்படி சந்தேகம் கண் பார்வையில மிதந்திட காளிமன்னன் கேட்டான். நிறைய தொடர்பு இருக்கிறது. பொன்னரும் சங்கரும் உறையூர் போகும் நேரத்தில் வடநாட்டு அரண்மனையில் நமது திட்டத்தை மிக சுலபமாக நிறைவேற்றி விடலாம் அல்லவா? கடவுளாக பார்த்து அந்த பொடியன்களை உறையூருக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த சமயத்தை நாம் நழுவ விடாமல் காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும்னு மாந்தியப்பன் சொன்னான். இப்ப தலையூர் மன்னனுக்கு ஒரு புதிய தெம்போடு கூடிய நம்பிக்கை பிறந்துச்சு. ஆமாம், மாந்தியப்பன் சொல்வதும் சரிதான். வடநாட்டில் பொன்னர் சங்கர் இல்லாத பொழுதுதான் எதிர்ப்பு அதிகமின்றி நமது திட்டம் வெற்றி பெறும். காளிமன்னன் அந்த வெற்றியை குறித்து அழுத்தம் திருத்தமா பேசினான். மாந்தியப்பன் தன்னுடைய அற்புதமான மூளை திறத்தை தலையூர் காளிமன்னன் மேலும் பாராட்ட வேண்டும்னு விரும்பினான். என்னுடைய மூளை மிக வேகமாக வேலை செய்கிறது. எனது தந்தையின் யோசனைப்படி உறையூரில் பொன்னர் சங்கர் அவமானப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு உறையூர் சோழன் அக்களதேவன் மீதுதான் கோபம் ஏற்படும். சிறுவர்களானபடியால் சீறி கிளம்புவர். அதன் விளைவாக உறையூர் சோழன் உறவு முறியும். அப்படி நடந்து விடுமானால் அந்த பொடியன்களுக்கு படை உதவி செய்ய பிறகு எவன் முன்வரப்போகிறான்? பலவீனப்பட்டு நிற்கப் போகிற பொன்னரும் சங்கரும் வேறு வழியில்லாமல் தலையூருக்கு வருவார்கள்.
அருக்காணியை கடத்தி வந்ததை பற்றி எங்களுக்கு வருத்தமில்லை. அவளையே மணந்து கொண்டு எங்களுக்கு சம்பந்தியாகி விடுக என்று பேரம் பேசுவார்கள். சம்பந்தியாகிவிட்டால் பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. காளியம்மன் செம்பகுலன் மீது ஆவேசமாக வந்து எச்சரித்த அந்த பகைவர்களான பொன்னரும் சங்கரும் தலையூரின் அடிமைகளாகி விடுவார்கள். இப்படியெல்லாம் சொன்ன மாந்தியப்பனுடைய அபாரமான கற்பனையை கேட்டு அவனை அப்படியே கட்டி தழுவி கொண்ட செல்லாத்தா கவுண்டர், நீ என் மகன் என்பதை நிரூபித்து விட்டாயடா. பகைவர்களை அணைத்து கெடுக்க வேண்டும் என்ற ராஜ தந்திரத்துக்கு நீ கொடுத்திருக்கிற செயல் வடிவம் வெற்றி பெற்று விடுமேயானால் தலையூர் காளி மன்னனின் கொடியை உறையூர் கோட்டையிலே கூட ஒரு காலத்தில் ஏற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி மகிழ்ந்தாரு. தந்தையும் மகனும் தங்களுடைய சுயநலத்துக்காக பகைத்தீய வளர்க்கறாங்கிறத புரிஞ்சுக்காம அவங்க மீது அளவற்ற அன்பும் மரியாதையும் நட்புறவும் வைத்துள்ள தலையூர் காளி அவங்களோட நடிப்புல மேலும் மயங்குனான். என்ன இருந்தாலும் எனக்காக தங்கள் குலத்தையே காட்டிக் கொடுக்கும் கோடாரி காம்புகளாக திகழ்கிறார்களே. இவர்கள் செய்வது துரோகம் என்றாலும் அந்த துரோகம் எனக்காகவும் என் தலையூருக்காகவும் பயன்படும் பொழுது துரோகம் என்பதை மறந்துவிட்டு இவர்களுக்கு என்றைக்குமே நன்றியுணர்வோடு கடமைப்பட்டவனாக அல்லவா நான் இருக்க வேண்டியுள்ளது. காட்டிக் கொடுப்பவர்களை நம்பக்கூடாது என்றாலும் இவர்களை பொறுத்த மட்டும் என்னை என்றைக்குமே காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். எனக்காக யாரையும் காட்டிக் கொடுப்பார்கள் என்பதால் தானே எனக்கு இவர்களிடம் இந்த பாசம். இப்படி செல்லாத்தா கவுண்டரையும் மாந்தியப்பனையும் மனசுக்குள்ள பாராட்டி கொண்டே தலையூர் காளி பராக்கிரமா அப்படின்னு கட்டளையிடுற தோரணையில அழைச்சான். வளநாட்டு அரண்மனையிலிருந்து அருக்காணி தங்கத்தை இங்கு கொண்டு வர வேண்டியதும் உறையூரில் பொன்னர் சங்கர் அவமானப்படுத்தப்பட வேண்டியதும் உன் முழு பொறுப்பில் விடப்படுகின்றன அப்படின்னு சொன்னான். இரண்டையும் சிறப்பாக செய்து முடிக்கிறேன் அரசே அப்படின்னு பராக்கிரமன் சொன்னான். வளநாட்டிலிருந்து அந்த பெண்ணை தூக்கி வருவதற்கு உன் இயல்புக்கு ஏற்ப முரட்டுத்தனமான திட்டங்கள் எதையும் தீட்டிவிடாதே. சாகச செயல் மூலம் அவளை கடத்தி வருவதுதான் நல்ல வழி அப்படின்னு தலையூர் காளி சொன்னான். அப்படியே செய்கிறேன் அப்படின்னு பணிந்து வணங்கிவிட்டு பராக்கிரமன் விடை பெற்று புறப்பட்டான். அவன் போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தலையூர் ஒற்றன் ஒருவன் ஆலோசனை மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு, அரசே, வளநாட்டிலிருந்து பொன்னரும் சங்கரும் அவர்களோடு மாயவரும் அலங்கரிக்கப்பட்ட ரத வண்டியில் அமர்ந்து ஓரளவே பாதுகாப்போடு உறையூர் செல்லும் வழியில் போய்க் கொண்டிருப்பதாக தகவல் வந்துள்ளது அப்படின்னு சொன்னான். அவர்கள் உறையூருக்கு ஏன் போகிறார்கள் என்ற தகவல் உனக்கு முன்பே எமக்கு கிடைத்துவிட்டது. பரவாயில்லை, தொடர்ந்து என்ன நடக்கிறது என்பதை ஊன்றி கவனிக்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு தலையூர் காளி செல்லாத்தா கவுண்டருடனும் மாந்தியப்பனுடனும் ஆலோசனை மண்டபத்திலிருந்து உணவருந்தும் கூடத்துக்கு கிளம்புனான். ஒற்றனும் காளிமன்னனுடைய கட்டளையை நிறைவேற்ற உறையூர் நிகழ்ச்சிகளை கவனிக்கும் பணியை தொடர அங்கிருந்து விரைந்து போயிட்டான். உறையூர் நகரம் முழுவதும் வண்ண வண்ண தோரணங்களாலும் கொடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. நகர மாந்தர் அனைவருமே புத்தாடை பூண்டு வீதிகள்ல உற்சாகமா நடந்து அரண்மனையை நோக்கி போயிட்டு இருந்தாங்க.
வாழை, கமுகு போன்ற மரங்கள் வீதிகளுடைய இரு மருங்கிலும் நீண்டுயர்ந்த மூங்கில் மரங்களோடு இணைத்து கட்டப்பட்டிருந்துச்சு. பனை, தென்னை ஓலைகளால ஆன கூந்தல்கள் எல்லா ராஜ வீதிகளிலும் குறுக்கு நெடுக்குமா கட்டப்பட்டு வானத்தையே மறைக்கும் வகையில நிறைந்து காணப்பட்டுச்சு. ஆங்காங்கே நெருக்கமா நெற்கதிர்களை கயிறுகள்ல முடிந்து தொங்க விடப்பட்டிருந்த காட்சி சோழ நாட்டுடைய வளப்பத்திற்கு சான்று கூறி கொண்டிருந்துச்சு. உறையூர் அரண்மனைக்குள்ளும் உற்சாக பெருவெள்ளம். கொலு மண்டபத்துக்கு சென்றமர்ந்து அங்கு வர இருக்கும் பொன்னர் சங்கரை வரவேற்று வாழ்த்தளித்து வளநாட்டு ஆட்சி காவலர்களா அவங்கள அங்கீகரிக்க இருக்கிற நிகழ்ச்சியை எண்ணியவாறு அக்களதேவ சோழன் அணிமணிகள் பூண்டு மகுடம் புனைந்து அந்த புறத்திலிருந்து புறப்பட்டான். 60 வயதை கடந்தாலும் கூட நரைத்திரை விழாம உடல் கட்டோடு கம்பீரமா தோற்றமளித்த அக்களதேவனை இருபுறமும் மெய் காப்பாளர் சூழ கொலு மண்டபம் நோக்கி அழைத்து சென்றாங்க. பட்டு விரித்த தரையில சோழன் அவனுடைய கொடியின் சின்னமான புலியின் நிமிர்ந்த நோக்குடனே நடை போட்டு கொண்டு வந்தான். கொலு மண்டபத்துல குறுநில மன்னர்கள் பலரும் வீற்றிருந்தாங்க. அவங்க அணியில மாராயன், பேரரையன், அரையன், மூவேந்த வேளான், தொண்டைமான், பல்லவராயன், காளிங்கராயன், காடவராயன், கச்சிராயன், சேதிராயன், வானகோவரையன், மாவலி வானராயன், விழுப்பரையன், மழவரையன், சோழக்கோன் போன்று வழி வழியா சோழ நாட்டுக்கு உரிய பட்டங்களை அரசிடமிருந்து பெற்ற அரசனின் அதிகாரிகள் பலரும் அந்த அவையில அமர்ந்திருந்தாங்க. கிராம அவைகளுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள், கிராம பணிகளை நிறைவேற்றும் மத்தியஸ்தன், கரணத்தான், பாடிகாப்பான், தண்டுவான் போன்றோரும் குழுமியிருந்தாங்க. அக்களதேவன் மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு புலி சின்னம் பொறித்த தங்க ஆசனத்துல அமரும் வரையில எல்லோரும் எழுந்து நின்னு அதுக்கப்புறமா வணங்கி அவரவர் இருக்கையில உட்கார்ந்துகிட்டாங்க. அரசனது இருக்கையை ஒட்டி சற்று கீழ்ப்புறமா முன்வரிசையில 3 இருக்கைகள் போடப்பட்டிருந்துச்சு. அவை பொன்னருக்கும் சங்கருக்கும் அவர்களோடு வரும் மாயவருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து மண்டபத்திலிருந்த எல்லோருடைய கண்களும் அவற்றையே வட்டமிட்டு கொண்டிருந்துச்சு. இன்னும் ஏன் வரவில்லை அப்படிங்கிறது மாதிரி அக்களதேவ சோழன் தன்னுடைய தளபதியை திரும்பி பார்த்தான். மன்னருடைய மனசை புரிஞ்சுக்கிட்ட தளபதி கொலு மண்டபத்திலிருந்து அவசரமா புறப்பட்டு கோட்டை வாசலை நோக்கி நடந்தான். இதுக்கு இடையில பொன்னர், சங்கர், மாயவர் 3 பேரும் வந்த ரத வண்டி உறையூருக்குள்ள நுழைந்து விழா கோலம் பூண்ட வீதிகளை எல்லாம் கடந்து அரண்மனை வாசலுக்கு வந்து சேர்ந்துச்சு. அந்த வாயிற்புறத்தோட அழகும் பொன்னர் சங்கரை வரவேற்பதற்காக மேலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த விதமும் அவங்கள வெகுவா கவர்ந்துச்சு. ரதவண்டியுடைய சாரதி அதை வாயிற்புறத்துக்கு உள்ள செலுத்தினப்ப ஆச்சரியம் ஒன்று அவங்களுக்கு காத்திருந்துச்சு. அரண்மனை வாயில் கதவு மின்னல் வேகத்துல மூடிக்கொண்டதுதான் அந்த ஆச்சரியம். வாசல் காக்கும் வீரர்களுடைய தலைவனான விக்ரமன் ரதவண்டிக்கு முன்னாடி வந்து நின்னான்.
பொன்னர் சங்கர் தானே நீங்கள் அப்படின்னு கேட்டா. ஆமாம்னு அவங்க பதில் சொன்னாங்க. உறையூரின் அடிமைகளாக அங்கீகரிக்கப்பட இருக்கிற நீங்கள் அரண்மனையின் பிரதான வாசல் வழியாக நுழையக்கூடாது. பின்புறத்தில் ஒரு வழி இருக்கிறது, அந்த பக்கமாக செல்லுங்கள்னு விக்ரமன் சொன்னான். என்ன அப்படின்னு பொன்னர் சங்கர் கேட்டாங்க. இது சோழ மன்னர் உத்தரவுன்னு விக்ரமன் சொன்னான். சங்கர் புயலானான். இது சகிக்க முடியாத அவமானம் மாயவரே, இதை பொறுத்து கொள்ளவே முடியாது அப்படின்னு உரக்க கூவுனான். பொறு தம்பி அப்படின்னு சங்கரை அடக்குனா பொன்னர். மாயவர் ரதவண்டிக்கு முன்னாடி நின்ன விக்ரமனை உற்று நோக்குனாரு. அதுக்கப்புறம் சங்கரை பார்த்து சொன்னாரு, இது உறையூரின் உத்தரவு இல்லை, தலையூரின் சூழ்ச்சி அப்படின்னு. அப்படியானால் அப்படின்னு உருமுனா சங்கர். தடையை மீறலாம்னு சொன்னாரு மாயவர். மீற விடமாட்டோம் அப்படின்னு பயங்கரமா பயமுறுத்துனா விக்ரமன். பயமுறுத்தியது மட்டும் இல்ல, பல நூறு வீரர்களை சேர்த்து கொண்டு ரத வண்டியை இப்படியோ அப்படியோ அலை கழிச்சு கடைசியா கீழேயே உருட்டி விட்டான். குதிரைகள் மிரண்டோடுச்சு. சாரதி காயமுற்றான். பொன்னர் சங்கர் மாயவர் 3 பேரும் தரையில விழுந்தாங்க. விழுந்த அந்த கணமே சங்கர் அடிபட்ட புலியின் வேகத்தோடு அந்த கோட்டை கதவின் மீது பாய்ந்தான். அவனுடைய பலம் அனைத்தும் எப்படித்தான் அவனுடைய வலது தோல்ல திரட்டப்பட்டு குவிந்து விட்டதோ தெரியல. அந்த தோல்னால கோட்டை கதவை ஒரு மோது மோதுனா. கதவு 3-4 பகுதிகளா பிளந்து சிதறி திறந்துருச்சு. அந்த ஒலி அக்கள தேவனுடைய அத்தாணி மண்டபத்துக்குள்ளே பெரும் இடி விழுந்தது மாதிரியான ஒலியா கேட்டுச்சு. கோட்டை கதவை உடைச்சுக்கிட்டு பகைவர்கள் யாரோ நுழைஞ்சிட்டாங்கன்னு ஒரே பரபரப்பு. ஆ அப்படின்னு சினந்து எழுந்தான் அக்களதேவ சோழன்.